என்ன ப்ரோ, தியானத்தை ஸ்டார்ட் பண்ணிடுவோமா?
ஆமா, ஒரு புது லொகேஷனுக்கு வந்து ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட்டா இருக்கும்ல.
ம். ம். ஆமா.
இப்போ வீட்டுக்குள்ளேயே தியானம் பண்ணிக்கிட்டு இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தா வித்தியாசமா பண்ணுவோன்ட்டு தான் இங்க வந்திருக்கோம்.
ஆ. ஆமா, எதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னா தியானம் பண்றதுக்காக வரல.
ம்.
இங்க நம்ம ஆனந்த விகடன் சினிமா விருதுகள் நடந்துட்டு இருக்கு உள்ள ஆடிட்டோரியம்ல.
ஆமா. ம்.
வெளியே நாங்க வந்து ஷோ பண்ணி முடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக வந்திருக்கோம்.
வந்திருக்கோம்,
நிறைய செய்திகள் இருக்கு, உள்ள போய் பாத்துருவோமா?
பார்த்துருவோம்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show.
நாளைக்கு வந்து ஜூன் ஒன்னாம் தேதி கடைசி கட்ட தேர்தல் நடக்க போகுது.
கரெக்ட். ம்.
எழுபத்தாறு நாட்கள் பிரச்சாரம்லாம் நடந்தது. பிரச்சாரம் முடிஞ்சு இப்ப நாளைக்கு கடைசி கட்ட தேர்தல் நடக்க போகுது. அதே நாள்ல வந்து INDIA கூட்டணி தலைவர்கள்லாம் DELHI யில மீட் பண்றாங்க.
ஆ.
எதுக்காக இந்த மீட்டிங் அப்படின்னு காங்கிரஸ் பக்கம் போய் விசாரிச்சோம்னா என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து பெரும்பான்மை கிடைக்கிற பட்சத்துல ஆஹ் ஜூன் நாலாம் தேதியே போய் குடியரசுத் தலைவரை பார்க்கணும் அப்படிங்கிறத மற்ற கூட்டணி கட்சி தலைவர்கள்ட்டையும் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மீட்டிங்கை ஒன்னாம் தேதியே வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க.
ம். ம். ஓஹோ.
அது பெரும்பான்மை கிடைச்சா நான் ரெண்டு நாட்களுக்குள்ள பதவி ஏற்பும் நாங்க நடத்தி முடிச்சிடணும்னு நினைக்கிறோம் அப்படின்லாம் வந்து சொல்றாங்க.
ம்.
இது எல்லாத்த பத்தியும் வந்து விவாதிக்க போறாங்களாம்.
அதான் ராகுல் காந்தி அதான் சொல்றாரு, கான்பிடண்டா இருங்க, இந்த தடவை INDIA கூட்டணி தான் வந்து ஆட்சி அமைக்குது, என்ன இருந்தாலும் சரி அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம். ம். ம்ஹும். ஆ.
அப்போ இந்த மீட்டிங்கு ராகுல் காந்தியோட ஸ்டேட்மெண்ட்லாம் கனெக்ட் பண்ணி பார்த்தோம்னா அடுத்து நாங்க ஒன்னாம் தேதி போயிட்டு நாலாம் தேதி வந்து வெற்றியோட தான் திரும்புவோன்ற ஒரு நம்பிக்கையில போயிருக்காங்க மாதிரி தெரியுது.
ஆமா. ஸோ நாளைக்கு அந்த மீட்டிங்ல என்ன நடக்குது, வெளியே வந்து என்ன சொல்றாங்கிறத பார்ப்போம். அதே மாதிரி பிரதமர் யாரா இருக்கா இருப்பாங்க அப்படிங்கிறதை நாளைக்கே பேசுவோம் அப்படின்லாம் சொல்றாங்க.
ஓகே. ம்.
அதே மாதிரி இன்னொரு விஷயம் நடந்திருக்கு. நம்ம ஆந்திரால ஸ்ரீஹரிகோட்டால இருந்து அக்னிபான் அப்படிங்கிற ஒரு ராக்கெட்டை வந்து வெற்றிகரமா விண்ணில செலுத்தியிருக்காங்க.
ஓஹோ.
இது யாரு செலுத்தியிருக்கா அப்படின்னா அக்னிகுல் காஸ்மோஸ் அப்படிங்கிற ஒரு தனியார் நிறுவனமும் சென்னை ஐஐடி மாணவர்களும் சேர்ந்து அந்த ராக்கெட்டை வந்து உருவாக்கியிருக்காங்க.
ம்.
அதை வந்து இப்ப ஸ்ரீஹரிகோட்டால இருந்து அனுப்பிச்சிருக்காங்க. அங்க வந்து தனியார் ஏவு ஏவுதளமும் இருக்கு, அதுல இருந்து தான் அனுப்பிச்சிருக்காங்க.
ம்.
இதுக்கு இஸ்ரோ வந்து பாராட்டுலாம் தெரிவிச்சிருக்காங்க.
ஓகே. கன்னியாகுமரி வந்து இப்போ இந்தியா ஃபுல்லா வந்து ஒரு பெரிய ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்கு.
ம்.
கன்னியாகுமரியில என்ன நடந்துகிட்டு இருக்கு, என்ன நடந்துகிட்டு இருக்கு, மோடி என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு, தியானம் பண்றாரு, என்ன பண்றாருன்னு பாத்துக்கிட்டே இருக்காங்க.
ம். ஆ.
இன்னைக்கு காலைல வந்து சீக்கிரமா எந்திரிச்சு சூரியனை நமஸ்காரம் எல்லாம் பண்ணிட்டு, அதை வேற திமுக காரங்க பாத்தீங்களா உதய சூரியனுக்கு அவர் வணக்கம் வைக்கிறாரு அப்படின்லாம் வேற பேசிட்டு இருந்தாங்க.
ம்ஹும். உதய். ஆமா.
ஆஹ் நமஸ்காரம் வச்சுட்டு வந்து தன்னுடைய தியானத்தை ஆரம்பிச்சிட்டாராம்.
ஆ. ஓ, ஓகே.
சுற்றுலா பயணிகளுக்கெல்லாம் வந்து அங்க அனுமதி கிடையாது, ஆனா கேமராமேனுங்களுக்கு மட்டும் அனுமதிப்பா.
ம். ம்.
என்ன ஆங்கிள் வளைச்சு வளைச்சு
இல்ல, போட்டோலாம் எடுக்கும்போது அந்த கிளிக் சவுண்ட்லாம் வருமே, அதுல ஒரு தியானம் கலைஞ்சிராதா?
பக்கா பக்காவா வந்து எல்லா ஏற்பாடும் பண்ணியிருக்கு.
ம்.
நாய்ஸ் ரிடக்ஷனோட எல்லா ஏற்பாடும் பண்ணி பக்கா எடிட்டிங்கோட டைமுக்கு வீடியோ வந்துகிட்டே இருக்கு.
ஓஹோ.
அவர் டைமுக்கு தியானம் பண்றாரோ இல்லையோ, டைமுக்கு வீடியோ மட்டும் கரெக்டா வந்துகிட்டு இருக்கு.
ஆமா, எல்லா ஆங்கிள் இருந்தும் எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
உம்
அவருக்கு தெரியாம எடுக்கிறாங்க போல. ஏன்னா தியானம் பண்ணும்போது போட்டோ எடுத்தா அது சரியா இருக்காது.
ஆமா, அவர் தன்னிலை மறந்து தியானம் பண்ணிட்டு இருக்காரு.
ஆமா,
அவங்க வந்து அவருக்கே தெரியாம ரகசியமா எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
எடுத்து பிஜேபியோட பக்கங்கள்ல லைவ் பண்ணிட்டு இருக்காங்க, போட்டோஸை போட்டுட்டு இருக்காங்க.
பண்ணிருக்காங்க.
சரி, அதே மாதிரி அவர் நேத்து வந்தார் இல்லைங்க, வந்த டைம்ல அரசினர் விருந்தினர் மாளிகைக்கு தான் அவர் வந்தாரு.
ஆமா. ம்.
அங்க வந்து அந்த ஹெலிகாப்டர் தளம் அங்கதான் இருக்கு.
ஆமா.
அங்க வந்து போய் பார்க்கலான்னு போயிருக்காரு முன்னாள் மத்திய அமைச்சர் பாஜக வேட்பாளர் பொன் ராதாகிருஷ்ணன்.
ம். சரி.
நம்ம ஊருக்கு வந்திருக்காரு, நம்ம ஜியை நம்ம தானே வரவேற்கணும்னு போயிருக்காரு.
ம்.
அங்க உள்ள போலீஸ் அதிகாரிகள் உங்களை உள்ள விட முடியாது, எங்களோட உயர் அதிகாரிகள் கொடுத்த லிஸ்ட்ல உங்க பேர்லாம் கிடையாது, அரசியல் தலைவர்கள்லாம் உள்ள விட முடியாது, விட கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அவர் வந்து அனுப்பிச்சிருக்காங்க.
<laughs> ஓஹோ! அப் அப்ப இது ஆன்மீக அரசியல் கிடையாது போல இருக்கு.
சரி, ஆமா ஆமா, இது ஒன்லி ஆன்மீகம், அதனால அரசியல் தலைவர்களுக்கெல்லாம் கிடையாதுன்னு தமிழ்நாடு போலீஸ் அவரை திருப்பி அனுப்பிச்சிருக்காங்க.
ம். ஆன்மீகம் அப்படி. ம். ஓஹோ!
வெளியே வந்தவர்கிட்ட பத்திரிகையாளர்கள் வந்து என்ன மோடியை பார்க்காம வரீங்களே அப்படின்னோடனே அவரு சமாளிக்கிறதுக்கு என்ன பண்ணலான்ட்டு, சரி நான் மோடியை பாக்குறதுக்கெல்லாம் வரலங்க, பாதுகாப்பு ஏற்பாடுலாம் கரெக்டா இருக்கா, போலீஸ் கரெக்டா வேலை செய்யறாங்களான்னு பார்க்க தான் வந்தேன் அப்படின்னு சமாளிச்சுட்டு கிளம்பி போயிருக்காரு.
ம். ம். <laughs> இந்த அளவுக்கு பாருங்க, கட்சிக்காரரே வந்து அவர் விடாம தியானம் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ம், சுற்றுலா பயணிகள்லாம் விடுறதா கேள்விப்பட்டனே.
ம். சுற்றுலா பயணிகளை காலையில ஒரு ரெண்டு மணி நேரம் மட்டும் அலோவ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்க போக கூடாது அப்படின்னு சொல்லி தடை பண்ணிட்டாங்க.
ஆ, ஓஹோ, அப்ப வந்து ஜி மட்டும் தான் இருக்காரா அங்க?
ஆமா, அங்க அவர் மட்டும்தான் இருக்காரு.
ம்ஹும்.
அந்த கேமரா மேன்ஸும் கூட இருக்காங்க.
கூட இருக்காங்கல்ல, அத மறந்துட்டோமே.
ஆமா, இந்த மேன் வர்சஸ் வைல்ட் அப்படின்னு நமக்கு சொன்னாலும் பின்னாடி ஒரு கேமரா எடுத்துக்கிட்டே இருக்காரு.
ஆ, ஆமா. ஆ.
ஆனா என்ன பயம்னா எல்லாருக்கும், இப்ப அவர் நாளைக்கு வெளியே வந்து நான் தான் விவேகானந்தர் அப்படின்னு சொல்லிட்டாலும் சொல்லிடுவாரோ அப்படின்ற பயத்தை தான் வந்து எதிர்கட்சிகள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ஆமா, முன்னாள் பிரதமர் தேவகவுடாவோட பேரன் பிரஜ்வல் ரேவண்ணா பல பெண்களுக்கு பாலியல் தொல்லையெல்லாம் கொடுத்துட்டு இருந்தாரு. அவரு ஜெர்மனில போய் தலைமறைவா இருந்தாரு. அப்புறம் நானே வந்து ஆஜராகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முப்பத்தொன்னாம் தேதி காலையில பத்து மணிக்கு வருவேன் அப்படின்னாரு.
ம்.
நேற்று நள்ளிரவுலே வந்துட்டாரு.
ஆ.
பெங்களூர்ல போய் Bangalore police S I T special investigation team அங்கேயே இருந்தாங்க ஏர்போர்ட்லேயே, அப்படியே தூக்கிட்டு வந்திருக்காங்க. அதுவும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஐந்து பெண் போலீஸை வச்சு அவரை வந்து அரெஸ்ட் பண்ணி, ஆஹ் இங்க ஒருத்தருக்கு நடந்தது அந்த ஃபார்முலாவை அங்க சித்தராமையா கவர்மெண்ட்டும் ஃபாலோ பண்றாங்க போல.
ஓகே, அதுதான் அந்த நடந்துச்சு. அதே மாதிரி. ம். ம்.
இப்ப அந்த அஞ்சு பெண் போலீஸும் அவரை வந்து கூட்டிட்டு போய் அவருக்கு மெடிக்கல் டெஸ்ட் எல்லாம் எடுத்துட்டு இப்ப கஸ்டடியில எடுக்கிறதுக்கான வேலைகள் நடந்துட்டு இருக்கு.
ம். ம்.
விசாரணை கொஞ்சம் சூடு பிடிச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும்.
அதான் பகல்ல வந்தா வந்து மக்கள் கையால வந்து அடி வாங்க நேரிடும் அப்படின்றதுனால வந்து அதிகாலையில் ந- நள்ளிரவுல வந்து வந்திருக்காரு.
ம் ம்
அதனால வந்து எந்த பரபரப்பும் இல்லாம அப்படியே வந்து போலீஸும் கூட்டு வந்துட்டாங்க.
ஆமா, அதே மாதிரி வந்து தெலுங்கானால அந்த சிம்பல் கவர்மெண்ட் எம்பளம் வந்து மாத்துறதுக்கான வேலையெல்லாம் நடக்குதாமே.
ஹைதராபாத்னாலே தெலுங்கானானாலே அந்த சார்மினார் கட்டடம் தான் வந்து ரொம்ப ஒரு ஐகானிக் பிளேஸா வந்து எல்லாருமே பார்க்கப்படுது.
ஆமா
அந்த ஐகானிக் விஷயம் வந்து தெலுங்கானாவுடைய அந்த லட்சணேன்னு சொல்ற அந்த லோகோ இருக்கும்ல, அந்த லோகோல இவ்வளவு நாளா இருந்துச்சு.
ஆமா. ஆ.
இப்போ காங்கிரஸ் அரசு வந்து வந்ததுக்கு அப்புறம் நாங்க வந்து இந்த பிஆர்எஸ் கொண்டு வந்த அந்த லோகோவை மாத்திட்டு புது லோகோ வைக்க போறோம் அப்படின்னு முடிவு எடுத்திருக்காங்க.
ம் ம்ஹும்.
அதுல முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி என்ன சொல்லிட்டாராம், சார்மினார் பில்டிங்கை வந்து இடம்பெறக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த டிசைனர் சொல்லிட்டாராம்.
ம்ஹும். ஆ.
ஏன் அப்படின்னு கேட்டா அது வந்து அஹ், மன்னராட்சியையும் ஒடுக்குமுறைக்கான ஒரு சின்னமா வந்து அந்த சார்மினார் இருக்கு, அதனால வந்து அது இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் உத்தரவிட்டதா சொல்லப்படுது.
ம். தெலுங்கானால காங்கிரஸ் ஆட்சி தானே?
காங்கிரஸ் ஆட்சி தான் அது என்ன
ஆனா டக்குன்னு ஒரு பிஜேபி குரல் மாதிரி இருந்தது அது.
தெரியுது. ஆனா முதல்ல அவருடைய ரேவந்த் ரெட்டியுடைய ஹிஸ்டரி எடுத்து பார்த்தாலும் அவரும் ஆர் எஸ் எஸ்ல இருந்து வந்தவர் தானே இருந்திருக்காரு.
அவரும் ஏபிவிபிலலாம் இருந்திருக்காரு. சரி, ஓகே. ஆனா வந்து இதுக்கு பிஆர்எஸ் வந்து கடுமையான எதிர்ப்பை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க.
ம்.
ஆனா இன்னும் ஃபைனல் டெசிஷன் எடுக்கலையா, வெயிட் பண்ணி பார்ப்போம்.
எடுக்கல. ம்.
மத்திய போக்குவரத்து துறையோட அந்த புதிய விதிகள்லாம் நாளைக்கு ஜூன் ஒன்னாம் தேதியில இருந்து அமலுக்கு வருது. அதுல ஏற்கனவே கமெண்ட் ஷோலலாம் நம்ம பேசியிருந்தோம், அந்த இனிமே ஓட்டுநர் உரிமம்லாம் தனியார் கூட கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஏற்பாடெல்லாம் வருதுன்னு.
ஏ.
அதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, பதினெட்டு வயசுக்கு கீழே உள்ள சிறுவர்கள் வந்து வண்டி ஓட்டி ஏதாவது ஆக்சிடென்ட் பண்ணாங்க அப்படின்னா அந்த பெற்றோர்களுக்கு வந்து மூன்று மாதம் சிறை தண்டனை, அதே மாதிரி இருபத்தைந்தாயிரம் ரூபாய் அபரா அபராதமும் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ம்.
அஹ் இன்னொரு பக்கம் அந்த அஹ், சிறுவருக்கு வந்து விபத்து ஏற்படுத்தின சிறுவருக்கு இருபத்தைந்து வய வயது வரையும் கிடையாது, லைசன்ஸ் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த வ வண்டியோட ஆர்சி ரெஜிஸ்ட்ரேஷன் சர்டிஃபிகேட்டையும் கேன்சல் பண்ணப்படும் அப்படின்னு சொல்லி கடுமையான விதிகளை கொண்டு வந்திருக்காங்க.
ம். கரெக்டு.
ஸோ கவனமாக தான் இருக்கணும், பதினெட்டு வயசு கீழே இருக்கவங்கள வண்டி.
ஆமா. ஆமா, ஏன்னா சமீபத்துல இந்த பூனேல நடந்த விபத்தை கூட பார்த்தோம். ஒரு பதினேழு வயது சிறுவன் வந்து இரண்டு பேரை வந்து இடிச்சு தள்ளிட்டு அவங்க வாட்டுக்கு வந்து சட்டத்தை ஏமாத்தி தப்பிக்கலாம்னு பார்த்தாங்க.
ம்
ஆனா அது உள்ளதான் இருக்காங்க.
ஆனா இப்போ உள்ளதான் இருக்காங்க.
ஸோ அந்த மாதிரி வந்து சட்டம் கடுமையாக இயற்றப்பட்டாலும் இன்னொரு பக்கம் அதை அமல்படுத்துறதுலயும் அந்த நேர்மை இருக்கணும் அப்படிங்கிறதும் முக்கியம்.
ம் ஆமா.
இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு சுத்தமா சரியில்லை, முதலமைச்சர் ஸ்டாலின் என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்காருன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி வந்து கேள்வி எழுப்பியிருக்காரு.
ம் ஆ.
காலையில எந்திரிச்சு நியூஸ் பேப்பர் பார்த்தா ஒரே கொலை, கொள்ளை, போதை மாத்திரை கடத்தல், ரூட் தலை பிரச்சனைக்கு வெட்டிக்கிறாங்க, அதுக்கு வெட்டிக்கிறாங்க, போலீஸே அடிக்கிறாங்க, இப்படி ஏகப்பட்ட பிரச்சனையா வந்து தமிழ்நாட்டுல வந்து இருந்துகிட்டே இருக்கு.
ம் ம் ம்
முதலமைச்சர் வந்து அவருக்கு எங்கெங்கெல்லாம் பிரச்சனை அப்படின்னு தோணுதோ அவங்க மேல மட்டும் வந்து நடவடிக்கை எடுக்கிறதுக்காக போலீஸ் யூஸ் பண்றதை தவிர மத்ததெல்லாம் வந்து பார்க்காம விட்டுறாரு.
ம்
இனிமேலாவது இந்த விடியா திமுக அரசு வந்து அஹ், முழிச்சுக்குமா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து எடப்பாடி பழனிசாமி எழுப்பியிருக்காரு.
ஓகே. காலையில அவர் முழிச்சு பேப்பரை பார்த்திருக்காரு, திமுக அரசு முழிக்கலங்கிறத கண்டுபிடிச்சிருக்காரு.
ம். ஆமா, கண்டுபிடிச்சிருக்காரு.
இப்போ வந்து அதுக்கு வந்து அறிக்கையெல்லாம் கொடுத்திருக்காரு.
கரெக்ட்.
அஹ் இன்னொரு பக்கம் வந்து அவர் சொல்றதுக்கு ஏத்த மாதிரியே கவுன்சிலர்களே இறங்கி நிறைய சம்பவம் பண்றதெல்லாம் பார்த்திருப்போம்.
ம்.
இப்ப காங்கிரஸ் கவுன்சிலர் ஒருத்தவங்க வந்திருக்காங்களே.
ஆமா, கோவை மாவட்டத்தினுடைய மேட்டுப்பாளையம் இருக்குல்ல, அங்க இருபத்தி மூணாவது வார்டினுடைய கவுன்சிலர், காங்கிரஸ் கவுன்சிலர் கவிதா புருஷோத்தமன்.
ம் ம்
அங்க எப்பயுமே வந்து ஒரு பெண் கவுன்சிலர் இருந்தாங்கன்னா அங்க வந்து அவருடைய கணவர் தான் வந்து எப்பயுமே அங்க அவங்க கை தான் ஓங்கி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல.
ம்.
இங்கேயும் அந்த மாதிரி பிரச்சனை தான்.
ஓ.
ஒரு மூன்று மாதங்களா வந்து அங்க சரியா வந்து அந்த குப்பைகள்லாம் நீக்கப்படலை அப்படின்ற பிரச்சனை இருந்துகிட்டே இருந்திருக்கு.
ம்
அதை தட்டி கேட்க ஒரு இளைஞர் வந்து முயற்சி பண்ணியிருக்காரு. அவர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. அப்பயும் வந்து நடவடிக்கை எடுக்கப்படலை. அதனால போய் அவர் நகராட்சியில கம்ப்ளைண்ட் பண்ணி அவங்க வந்து ஆக்ஷன் எடுக்க வந்திருக்காங்க.
ம்ஹும்.
அப்படி இருக்கும்போது இவங்க வந்து நீ ஏன் இதெல்லாம் பண்ற, நீ வந்து இப்படிலாம் பண்ணக்கூடாதுன்னு இவங்க இந்த கவிதா புருஷோத்தமனும் அவருடைய கணவன் புருஷோத்தமனும் அந்த புகார் கொடுத்த இளைஞரை வந்து போய் வந்து ரொம்ப ஆபாசமா பேசியிருக்காங்க.
ம்ஹும்.
அது மட்டும் கிடையாது, எனக்கு நீ ஓட்டு போட்டியா, உனக்கு எதுக்கு நான் பண்ணணும் அப்படிங்கிறத வெளிப்படையாவே அவங்க கேட்குறாங்க. ஏன் ஓட்டு போட்டவங்க மட்டும்தான் பண்றவங்க மட்டும்தான் வந்து உங்களை தேர்ந்தெடுக்கிறாங்களா எனக்கு தெரியல.
ஆமா. ஆ.
ஆஹ் இப்போ இந்த பேச்சுவார்த்தை ஒரு கட்டத்துல எட்டும் போது புருஷோத்தமன் அந்த இளைஞரை வந்து தாக்குறாரு. இந்த அளவுக்கு வந்து ஒரு தூய்மை பணி நடக்கல அப்படிங்கிறதுக்காக இவ்வளவு தூரம் வந்து பிரச்சனையாக்குறாங்க அந்த கவுன்சிலர்.
ம். ஆமா. இப்ப காங்கிரஸ் வந்து அவங்க மேல நடவடிக்கை எடுக்கணுங்கிறது அந்த பகுதி மக்களோட கோரிக்கை.
கண்டிப்பா.
அரசு ரீதியான நடவடிக்கையும் எடுக்கணும்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.
உம்
ரெண்டு பேர் மேலயும் எடுக்கணுங்கிறது. ஏன்னா வந்து சுத்தமா இல்லைன்னு கேள்வி கேட்டா அவங்க வந்து வேற ஒரு இடத்துல கம்ப்ளைண்ட் பண்ணி சுத்தம் பண்ண வந்தாலும் இவங்களை வந்து மிரட்டுறதுங்கிறது ஒரு அதிகார திமிருன்னு தான் சொல்லணும் நம்ம.
ஆஹ் அப்ப அதான் ஓட்டு போட்டவங்க யார் யாருன்னு லிஸ்ட் எடுத்துட்டு அவங்க வீட்டு வாசல்ல இருக்க குப்பையை மட்டும் எடுத்துட்டு வருவாங்களா என்னன்றதும் தெரியல.
இல்ல அதையும் பண்ண மாட்டாங்க. அந்த ஏரியாவே குப்பையா தான் கிடக்குது.
ம்
சரி, ஓகே. இன்னொரு பக்கம் வந்து சென்னையில தாய்ப்பாலை வந்து பாட்டில்ல வச்சு வித்திருக்காரு ஒருத்தர், முத்தையா அப்படிங்கிறவர் மாதாவரத்துல.
ம் ஓ
இவர் வந்து புரோட்டீன் சத்துள்ள மருந்துகள் விற்கிறதுக்கான உரிமத்தை வாங்கிட்டு சட்டவிரோதமா இந்த தாய்ப்பாலையும் வித்துட்டு இருந்திருக்காரு பாட்டில்ல போட்டு.
ம்
இப்போ அது ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட பாட்டில பிடிச்சி அவரையும் வந்து கைது பண்ணி விசாரணை நடத்திட்டு இருக்காங்க. அந்த விசாரணையில தான் இதெல்லாம் வந்து பல இடங்களையும் நடக்குதா அப்படிங்கிறது தெரிய வரும்னு சொல்றாங்க.
இது ரொம்ப அதிர்ச்சிகரமான சம்பவமா தான் இருக்கு. இது வந்து கட்டுப்படுத்த வேண்டிய விஷயம் தான். தமிழ்நாட்டுல என்கவுண்டர் அப்படின்னா வந்து இந்த காவல் அதிகாரியை பத்தி எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும். வெள்ளத்துறை வீரப்பனுடைய என்கவுண்டர் வந்து பல விஷயங்கள், பல என்கவுண்டர், முக்கியமான என்கவுண்டர்ல வந்து அவர் பங்கு வகிச்சிருக்காரு.
ம். ம்.
அவரை இன்னைக்கு தமிழ்நாடு காவல்துறை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. இதுல என்ன விஷயம்னா, இன்னையோட அவர் வந்து பணி ஓய்வு பெறுவதற்கான கடைசி நாள், இன்னைக்கு ரிட்டையர் ஆகிற போற நாள் கரெக்டா வந்து அவரை வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணுல சிவகங்கையில ஒரு லாக்அப் டெத் நடந்தது. அதுல வந்து இவர் மேல குற்றம் சாட்டி அந்த வழக்கு ரொம்ப நாள் பெண்டிங்ல இருந்தது. அதை காரணம் காட்டி இப்போ வந்து அவரை வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க.
ஆமா. ஏன்னா இந்த வெள்ளத்துறை மேல ஏற்கனவே என்கவுண்டர் கேஸ் தொடர்பா சிபிசிஐடி விசாரணை இல்லாம போயிட்டு இருக்கு.
ம்
இந்த விசாரணையும் வந்திருக்குது.
ஓகே.
ஆஹ் இன்னொரு பக்கம் வந்து நம்ம அந்த சென்னையில குப்பை கிடங்கா மாறிட்டு இருக்கு பள்ளிக்கரணை சதுப்பு நிலம். அந்த பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்துல ஒரு பகுதி தான் பெரும்பாக்கத்துல இருக்கு.
ம்
அங்க வந்து அந்த புற்கள்லாம் வந்து அப்படியே பத்தி எரிஞ்சு காட்டி காட்டு தீ மாதிரி நேத்து இரவு வந்து பத்தி எரிஞ்சிருக்கு. இதுக்கு என்ன காரணம் சொல்றாங்கன்னா அதீத வெயில் தான் காரணம் அப்படின்னு ஒரு பக்கம் சொல்றாங்க. ஆனா விசாரணை நடந்துட்டு இருக்கு.
ம்
இதுல நாம் தமிழர் கட்சியோட ஒருங்கிணைப்பாளர் சீமானும் வந்து அறிக்கையெல்லாம் வெளியிட்டு இருக்காரு. பெரும்பாக்கத்துல இந்த காட்டு தீயை அணைச்சிட்டாங்கிற மாதிரி செய்தியெல்லாம் வருது. இருந்தாலும் அங்க வந்து பறவைகள்லாம் போய் உறைவிடமா இருக்கு. அதுல வந்து அவங்களுக்குலாம் அந்த பறவைகளுக்கெல்லாம் பாதிப்பு இல்லாம அதை சரி செய்யணும்லாம் சொல்லியிருக்காரு. அதை தாண்டி குப்பை நிறைய கொட்டுறதுனால மனித காரணிகளால தான் இந்த விபத்தெல்லாம் நடக்குது அப்படிங்கிற மாதிரியும் அவரோட அறிக்கையில இருக்கு.
ம்
இந்த விவகாரத்துல அரசும் ஒரு முக்கிய நடவடிக்கை எடுக்கணும். அதே மாதிரி அரசு என்ன நடவடிக்கை எடுக்கணும் மக்களும் வந்து கூர்ந்து கவனிக்கணுங்கிற மாதிரி அந்த அறிக்கையில சொல்லியிருக்காரு.
ஆமா, ஏன்னா சென்னையுடைய முக்கியமான அந்த நுரையீரல்னு சொல்லுவாங்க இந்த சதுப்பு நிலங்கள், அதை நம்ம அழிச்சிட்டோம்னா இப்ப மழை வெள்ளம்லாம் வருது இல்ல, இந்த தாக்கு பிடிக்கிற அளவு கூட வந்து இனிமேல் நம்மளால தாக்கு பிடிக்காத சூழ்நிலை ஏற்பட்டுரும்.
ம்.
அந்த சதுப்பு நிலங்கள் சுத்தமா அழிஞ்சு போயிடுச்சுன்னா. ஸோ அதை பாதுகாக்க வேண்டியது நம்மளுடைய கடமை.
ஆமா. ஆமா. அதே மாதிரி திருநெல்வேலியில ஒரு சமோசா கடையில எல்பிஜி சிலிண்டர் வந்து வெடிச்சிருக்கு.
ஆமா வருண், பார்த்தேன் அந்த வீடியோவை.
ம்.
ஒரு சமீபத்துல நம்ம பார்த்த ஒரு பெரிய வெடி விபத்து மாதிரி அது வந்து எனக்கு பட்டுச்சு.
ம்.
ஆனா சாலையோரத்துல வைக்கிற அந்த சமோசா கடை தான், அங்க வந்து திடீர் ஒரு நெருப்பு ஏற்பட்டு அந்த ஃபயர் வெடிக்குது. அதை சுத்தி வந்து அணைக்கிறதுக்காக நிறைய பேர் நின்றுட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல அந்த சிலிண்டர் வெடிச்சது ஒரு பெரிய வெடி விபத்து மாதிரி வந்து பரவ வச்சு பக்கத்துல இருக்க ஒரு ரெண்டு மூணு கடைகளுக்கும் வந்து பரவி தீ ஒரு மூணு நாலு பேர் வந்து காயம்பட்டிருக்காங்க அதுல.
ம். ஆமா. அ இந்த வெயில், அ விபத்து இந்த மாதிரியான விஷயங்களுக்கு இடையில மழையும் வந்து நம்ம தமிழ்நாட்டு பக்கம் வருது அப்படின்னு சொல்றாங்க.
எங்கப்பா சென்னை பக்கம் எதுவும் வரமாட்டேங்குது, வேக்காடா இருக்கு.
சென்னை பக்கம் வரல. ஒன்பது மாவட்டங்கள்ல வருது.
இந்த விளம்பரத்துல வர மாதிரி நம்ம தலையில ஸ்ட்ரா வச்சு உண்மையாவே உறிஞ்சுற மாதிரி தான் இருக்கு வெளியே போனாலே.
ஆனா ஆமா. உறிஞ்சிட்டு இருக்கு. இப்பயும் நம்ம வெளியே தான் நின்னுட்டு இருக்கோம்.
நின்னுகிட்டு இருக்கோம்.
காக்கா எல்லாம் கஷ்டப்படுது பாருங்க, கத்திட்டு இருக்கு இந்த வெயில தாங்க முடியாம.
ஆமா.
அ அதான் வந்துட்டு மழை வருதாம். எங்க அப்படின்னா கிருஷ்ணகிரி, அப்புறம் சேலம், ஈரோடு உள்ளிட்ட ஒரு ஒன்பது மாவட்டங்கள்ல நாளைக்கும் நாளை மறுநாளும் கனமழை கூட இருக்கலாம்னு சென்னை வானிலை மையம் சொல்லியிருக்காங்க.
ம். ம். சூப்பர். ஓகே, வாய்ப்பு இல்ல.
ஆனா சென்னையில இப்போதைக்கு வாய்ப்பு இல்லைங்கிற மாதிரி தான் சொல்றாங்க. பார்ப்போம்.
ம், பார்ப்போம்.
இந்தியா சீனா எல்லையில ஆக்கிரமிப்பு நடந்துகிட்டே இருக்கு அப்படின்னு நம்ம செய்திகள் பார்த்துக்கிட்டே இருக்கோம். இப்ப என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சிக்கிம்ல இருந்து நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் கூட இல்லைன்னு சொல்றாங்க. திபெத் ஒட்டின அந்த எல்லையில ஜே டுவெண்ட்டி ஸ்டெல்த் போர் விமானங்களை வந்து அதிநவீன போர் விமானங்கள்னு சொல்றாங்க. அதை கொண்டு வந்து சைனாக்காரன் அங்க நிறுத்தி வச்சிருக்காங்க.
ஓஹோ.
இப்போ வந்து இந்திய வெளியுறவுத்துறை என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். ஏன்னா ரிசல்ட் வேற நடந்துகிட்டு இருக்கு. கரெக்டா ரிசல்ட் வேற வரப்போகுது. இந்த டைம்ல கரெக்டா கொண்டு வந்து நிறுத்திருக்காங்களே அப்படிங்கிறது ஒரு மாதிரி பதட்டமா தான் போயிட்டு இருக்கு.
ம். அதான். என்ன ஏ அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
ம்.
நாங்க ஆனா கயிறு இழுக்கிற போட்டியில சைனா வந்து பீட் பண்ணிட்டேன் தெரியல. அந்த ஆமா, சூடான்ல நடந்திருக்கு.
ஆமா, இந்திய ராணுவம் பீட் பண்ணியிருக்காங்க. ஆ.
அதையே நாங்க பெருமையா பேசிக்கிட்டு இருப்போம். இதை வந்து அப்புறமா டீல் பண்ணிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு நடந்துகிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா. சரி, இன்னொரு பக்கம் முன்னாள் அமெரிக்க அதிபர் சிக்கிட்டாராமே.
ம். ஆமா, ட்ரம்ப் அவர் வந்து ஸ்டாமி டேனியல்ஸ் அப்படின்னு ஒரு அவங்க ஒரு பான் ஸ்டார், அவங்களோட வந்து இவர் வந்து முன்னாடி வந்து பழக்கத்துல இருந்திருக்காரு.
ம். ஆ.
அந்த விஷயத்த அந்த லேடி வந்து வெளியே சொல்லிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவருக்கு வந்து ஒரு தொகையை வந்து கொடுத்துருக்காரு.
ம்.
அதை அவங்க பின்னால வந்து வெளியே சொல்லிட்டாங்க. அந்த தொகையை கொடுக்கறதுக்காக இவர் பல பிசினஸ் ரெக்கார்ட்ஸை வந்து கணக்காட்டணும்ல, வருமானம் எவ்வளோ அந்த அந்த கணக்குல நிறைய மாத்திருக்காரு.
ம். ஓஹோ.
மொத்தம் முப்பத்தி நாலு ரெக்கார்ட்ல வந்து சேஞ்ச் ஆயிருக்கான். இதை சட்டவிரோதமா மாத்தினதுக்காக அவரை வந்து குற்றவாளி அப்படின்னு சொல்லியிருக்கு அமெரிக்க நீதிமன்றம்.
ஓகே.
ஆஹ் தீ தீர்ப்புல சொல்லியிருக்காங்க. ஆனா தண்டனை என்ன அப்படிங்கிறது பின்னாடி தெரியும்.
ஆமா, அதான் இந்த வருஷம் போட்டியிடுவாரா எல்லாங்கிறது அப்புறம் தான் தெரியும், தீர்ப்பு வந்தோடனே, தண்டனை விவரங்கள் வந்தோடனே.
ஆஹ் ஓகே. ம்.
ஆனா முதல் அமெரிக்க அதிபர்னு சொல்றாங்க. அந்த பதவியில இருந்தவர் இப்பதான் குற்றவாளின்னு தீர்ப்பாயிருக்கு. அது ட்ரம்ப் தான் அந்த இதுக்கு சொந்தக்காரரா மாறி இருக்காருன்றாங்க.
ம். ஆமா.
சரி, தண்டனை விவரங்கள் வரட்டும், பார்ப்போம்.
ஓகே.
இது என்னண்ணே?
செல்போன் பாக்ஸு, வாட்ச், வாட்ச் பாக்ஸு, அயன் பாக்ஸு அப்படின்னு அயன் பாக்ஸ் அட்டை டப்பாவை காட்டுறாங்க.
இது என்னண்ணே? இது என்னண்ணே? இது என்னண்ணே? அப்ப இது மூக்கு கொடப்பா இருந்துச்சுன்னா மச்சான் எனக்கு சுகர் இல்லையா?
ம். யார் சொன்னா? டாக்டரா நர்ஸா?
ரேஷன் கடையில மச்சான். தொலைக்காட்சி பார்த்து கொண்டிருக்கும் போது விருந்தினர்கள் வந்தால் தொலைக்காட்சியை நிறுத்துவதே முதல் மரியாதை.
மியூட் செய்வது சுமார் மரியாதை.
மழை வெள்ளம் பேரிடருக்கு வராமல்
தியானம் செய்ய வருவது நியாயமாரேன்னு மோடியை பார்த்து கேக்குறாங்க.
ஆ.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
நாளைக்கு INDIA கூட்டணி வந்து கூட்டத்தை கூட்டிட்டு இருக்காங்க. அவரு ராகுல் காந்தி நம்பிக்கையா சொல்றாரு, நாங்க தான் ஜெயிப்போம்னு.
ஆமா. ம்.
இந்த பக்கம் நாங்க கூட்டம்லாம் எங்களுக்கு கூட்ட வேண்டிய அவசியமே இல்லை,
நாங்க தியானம் பண்ணாலே போதும்னு இருக்காங்க.
ஆமா நானூறு சீட்டு நாங்க வரப்போறோம், ரிலாக்ஸா தியானம் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே என்டிஏ கூட்டணியும் சரி INDIA கூட்டணியும் மாறி மாறி நாங்க தான் ஆட்சி அமைக்க போறோம்னு சொல்றாங்க.
ஆ. ம்.
எல்லாம் நாலாம் தேதி தான் தெரிய வரும். ஆனா இப்ப அவங்க எப்படி மூட்ல இருக்காங்கன்னா, மோடி வந்து எங்க ஏரியா இது உள்ள வராதுன்னு இப்ப சொல்றாரு, பிரைம் மினிஸ்டர் ஆபீஸ்க்கு ஆபீஸ் வந்து எங்க ஏரியா வந்துடாதுன்னு.
ம். ஆ.
அதே மாதிரி ராகுலும் வந்து இனிமே நாலாம் தேதிக்கு அப்புறம் இது எங்க ஏரியா உள்ள வந்துடாதீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்காங்க.
ம். ஆமா.
ஸோ எங்க ஏரியா உள்ள வராது அப்படிங்கிற அவார்டை ராகுலுக்கும் சரி மோடிக்கும் சரி கொடுத்துட்டு போய் ஃபங்க்ஷன்ல கலந்துக்கோமா?
அப்படிங்கிறது. ஓகே. ம். கலந்துக்குவோம்.
கண்டிப்பா நாளை சந்திப்போம். நன்றி.
நன்றி.